அப்பா தனித்தனியா வாங்கிட்டு வந்திருக்கா. அம்மா அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. அனைவருக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, காலை சாப்பாடு என்ன தெரியுமா? தோசை, வெங்காய சட்னி, மலாட்டப்பயிர் சட்னி உறவுகளே. காலையில சாப்பிட்டாச்சு. இரு, நான் பேசுறேன், நீ பேசு. அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து கோழி குஞ்சு வந்து கோழி குஞ்சுக்கு இன்னைக்கு சொட்டு மருந்து போடுறதுக்காக இன்னைக்கு 4 ஆள் கொல்லைக்கு போயிருக்கிற இல்லையா, அவங்களுக்கு அப்புறம் டீ போட்டு எடுத்துக்கிட்டு இனிமேல் கொல்லைக்கு போகணும். நான் தம்பி வர வீட்டுக்கு வந்து இன்னைக்கு காலேஜுக்கு இவனும் காலேஜ் போகல. இன்னைக்கு திங்கக்கிழமை ஸ்கூலுக்கும் அவன் சின்னவனும் ஸ்கூலுக்கு போகல. அதனால அப்புறம் என்ன பண்றது உறவுகளே, காலையில சாப்பாடு செஞ்சா மதியானம் அப்புறம் பசங்களுக்கு சாப்பாடு வேணும் இல்லையா? வர இரு, அப்ப நான் பேசக்குள்ள நீ பேசுப்ப, உன்னை கொண்டாடுறா இரு அப்படின்ட்டு திரும்பவும் பேசுவோம். இது திரும்ப கத்தும் பாருங்க உறவுகளே. சாம்பார் உறவுகளே, சாம்பார் தான் வச்சேன். நேற்று தான் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, நேற்று தான் சிக்கன் வச்சு ஒரு கோழி அடிச்சு குழம்பு வச்சேன். அது என்ன சாப்பாடு பிரியாணி கிண்டது வந்து இருக்கு. அப்புறம் வந்து இன்னைக்கு மதியத்துக்கு வந்து செஞ்சு வச்சுட்டு கொல்லைக்கு போகணுன்ட்டு இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி போட்ட சாம்பார். சோறு வடிச்சிட்டேன் உறவுகளே, போதும். 1.5 காப்படி வச்சிருக்கேன், சாப்பாடு போதும். பார்த்தீங்களா, நான் பேசுறேனே வந்து நிற்கிது உறவுகளே. அது இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சு உறவுகளே, அதான் புளி கரைச்சி ஊற்றுன்னு சொல்லிட்டு இப்போ நான் கொல்லைக்கு தான் உறவுகளே போகணும். போயிட்டு கோழி குஞ்சுக்கு இன்னைக்கு சொட்டு மருந்து 5 ஆள் வருதா 4 ஆள் வருதான்னு தெரியல. ஆனால் சொல்லியிருக்காரு, எத்தனை ஆள் வருதுன்னு தெரியல. நேற்று நைட்டே ஆள் கூப்பிட்டது, யாரும் வரல. அவங்களுக்குலாம் பாட்டு கச்சேரி பார்க்குற வேலை இருக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வரல நேற்றுக்கு ஆள். அதான் இன்னைக்கு காலையிலே வர சொன்னோம், வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் சாப்பாடை செஞ்சு வச்சுட்டு அவங்களுக்கு காஃபி, டீ, ஏதாவது பஜ்ஜி ஏதாவது சுட்டு எடுத்துட்டு போகணும் அவங்களுக்கு. குழம்பு கொதிச்சு முடிச்சோடனே என்ன 1 மணி நேரம் தான் அவங்க சொட்டு மருந்து போகிறதுக்கு. ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு 2-3 மணி நேரம் ஆகும். நானும் போனேன்னா அது என்ன டப்பா பாக்ஸ் பாக்ஸாக வளைக்கணும் ஒரு அப்படியே இந்த வெள்ளை கலராக ஒரு பாக்ஸ் ஒன்று தடுப்பு இருக்கு இல்லையா, அந்த தடுப்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக வந்து அந்த கோழி குஞ்சை நல்லா சேர்த்துட்டோம்னா ஒரு ஒரு சொட்டு ஒரு ஒரு சொட்டு ஒரு ஒரு சொட்டு. நம்ம குழந்தைங்களுக்குலாம் சொட்டு மருந்து போடுவோம் தெரியுமா, அதே தான் அந்த கோழி குஞ்சுக்கும் அதே மெத்தடு தான், அதே தான். நம்ம நினைக்கிறோம் கோழி குஞ்சுக்கு வந்து இந்த சொட்டு மருந்து போடுறோம், ஊசி போடுறாங்க, அதெல்லாம் கிடையாது உறவுகளே. எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு தடுப்பூசி, கோழி குஞ்சுங்களுக்கு சொட்டு மருந்து, நம்ம குழந்தைங்களுக்குலாம் சொட்டு மருந்து போடுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த கோழி குஞ்சு வளர்க்குறதும் அதே மாதிரி தான். நமக்கு எப்படி வந்து காயிலா வர்றதுக்கு மெடிசன் இந்த மாதிரி கொடுக்குறாங்களோ, நோய் தடுப்பு கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி தான் கோழிக்கும் அதே மாதிரி தான் செய்கிறாங்க. மற்றபடி இதில் ஒன்றுமே கிடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஊசி போடுறாங்க ஊசி போடுறாங்க அப்படிலாம் கிடையாது. நமக்கே சின்ன குழந்தைங்களுக்கு இது தடுப்பூசின்னு ஒன்று போடுறாங்க தெரியுமா, நமக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக. அதே தான் உறவுகளே அதுக்கும் தடுப்பூசி. அது ஒரு சில டைமில் தான் வந்து அதிகமாக கோழி செத்தா மட்டும்தான் அந்த தடுப்பூசி. அதான் அந்த தடுப்பூசி கூட எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்படி உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தாக இருக்குமோ அதே மாதிரி கோழி குஞ்சுங்களுக்கும் அதே மாதிரி ஹெல்த்தாக இருக்கிறதுக்காக தான் அந்த சொட்டு மருந்து தடுப்பூசி போடுறது. மற்றபடி எதுவுமே கிடையாது. கோழி கறி தின்னா இப்படி அப்படிங்கிறாங்களே, அதெல்லாம் சுத்தமாக ஒன்றுமே கிடையாது. நான்லாம் அதுக்கு முன்னாடி அப்படி தான் நினச்சேன். ஆனால் இப்போலாம் அந்த மாதிரிலாம் நான் நினைக்கல எதுவுமே. தீவனம் போடுறதால புசு புசுன்னு வளருது, அவ்வளோதான். தீவனம் வந்து அதில் என்ன தீவனத்தில் கலக்குறாங்க, இந்த மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, அப்புறம் என்னது கருவாடு, தலை கருவாடு, இந்த மாதிரி ஹெல்த்தான பொருள் வந்து அந்த தீவனத்தில் கலந்து அதுக்கு புண்ணாக்கு அந்த மாதிரி கொடுக்கறதால பொசு பொசுன்னு டக்குன்னு வளர்ந்துருது கோழி. நம்ம நாட்டு கோழிக்கு அது சாப்பிட்டதுன்னா நல்லா வந்து தினமும் ஒரு முட்டை, கோழி அவைத்திலே உட்கார மாட்டேங்குது, தினமும் முட்டை இட்டுக்கிட்டே இருக்கும் ஒரு அந்த ஹெல்த்தாக அந்த அந்த ஃபுட்டு சாப்பிட்றதால அந்த கோழிங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே ஹெல்த்தாகவே இருக்குது அதுங்களுக்கு எல்லாத்துக்குமே. அதனால வந்து நம்ம நினைக்கிறோம் அந்த கோழி குஞ்சு இதனால தான் அது கோழி கறி தின்னா அது வரும் இது வரும் கேன்சர் வரும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சும்மா உறவுகளே, என்னை பொறுத்தவரை சும்மா தான். ஏன்னா நான் வந்து கோழிலாம் வச்சிருந்து பார்க்குறேன்ல, அது எனக்கு நல்லாவே தெரியுது. எதுவுமே குழந்தைங்களுக்கு வந்து தடுப்பூசி எப்படி நம்ம குழந்தை ஒரு பிறந்த குழந்தைக்கு நம்ம அது வந்து ஒரு கேர் எடுத்து பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி தான் அந்த கோழிங்களுக்கும் நம்ம வந்து கேர் எடுத்து பார்த்துக்கிட்டு அதை நம்ம வளர்த்து விட்றோம். மற்றபடி அதில் ஒன்றுமே ஒரு சைடு எஃபெக்ட் ஒரு இதுவோ எதுவுமே கிடையாது. இதுதான் உண்மை. அது சில பேத்துக்கு தெரியல, சில பேத்துக்கு தெரியுது, அவ்வளோதான். இந்த இதில் வந்து இதுதான் நான் சொல்கிறேன் இந்த வீடியோவுக்கு. இதுதான் ஒரு நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசுனதுல இருந்து இது கூடயே இருந்து கத்திட்டு இருக்குது. இதான் இப்போ இங்கே கத்திச்சு இங்கே கத்திச்சு இப்போ இங்கே வந்துருச்சு பாருங்க. அது என் கூட வீடியோக்கு வரணும்னு ஆசைன்னு நினைக்கிறேன். அம்மா இந்த காப்பி இந்தா போட்டு வச்சுட்டு பாருங்க. படியே இந்தப்பா.
உன் புள்ள என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்குது?
அது ஒரு மூதியை பிடிச்சது.
மணி 10 எனக்கே 10 வரான்.
ஆ சி இப்போ அதுக்கு தான் அவன் இந்த மாதிரி விடியாத நிற்க போறான். நீ வேணா பாரேன். தூக்கம் அப்படி ஒரு தூக்கம் மணி 10 மணி வரைக்கும். பள்ளியோட கூட போகல ஒரு அவன் வந்தாலே அவன் லீவ் போட்டுறான்.
சாரு வாத்தியார் டீச்சர்லாம் என்ன ஃபோன் பண்ணி அப்புறம் திட்டுவாங்க. அதான் ஒரு உங்களை அப்புறம் சொட்டு மருந்து போட போகணும். சாதம் வடிச்சாச்சு, அப்புறம் அவனை சாப்பிட்டு போகணும். இதோ தொட்டுக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை. வேணா ஒரு நாலு முட்டை கடைக்கு வறுத்து போகணும். அவங்களே சிலிண்டரில் வறுத்து போகணும். பள்ளிக்கூடம் போகாதவங்களுக்கு எதுக்கு சாப்பாடு செஞ்சு வைக்கணும்? ஓகே உறவுகளே, இதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அம்மு, அம்மு, அம்முக்குட்டி, மணியாசுக்கா, மணியாசுக்கா, இங்க வாடி தங்கம்.